அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் தியாகபாலா. நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஜோதிட சம்பந்தமான விஷயம். அதில் குறிப்பாக என்ன அப்படின்னு சொன்னாக்க, சூரியன் லக்னத்தில் அமர்ந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜோதிடத்தில் நிறையா விஷயங்கள் இருக்குது. நம்ம ஒரு கிரகம் அமர்ந்த இடத்த மட்டும் வச்சு பலன் சொல்லிட முடியாது, ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது. ஆனால் அதே சமயம் நமக்கு ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு இடத்துல இருந்தால் என்ன எது மாதிரியான பலாபலன்களை கொடுக்குங்கிறது தெரிஞ்சால் நம்ம அது மாதிரி கோர்வையாக சில நிறையா விஷயங்களை எடுத்து வச்சுக்கிட்டோன்னா தான் நம்மளால் வந்து ஒரு ஜாதகத்துக்கு பலன் பார்க்க முடியும். அப்போ சூரியன் வந்து லக்னத்தில் இருந்தால் எது மாதிரியான பலாபலன்கள் வரும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் வந்து நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு அடிக்கடி நம்ம வீடியோ போட்டோன்னு உடனே வரும். அதாவது சூரியன் லக்னத்தில் அமர்ந்தால் என்ன, அதுக்கான பலன் எப்படி எடுப்பது? முதல்ல பலன் எடுக்க தெரியணும். ஜோதிடர்களுக்கு என்ன தெரியணும்னா, ஒரு அதாவது நம்ம பெயிண்ட்டு இருக்குல்ல, பெயிண்ட்ரு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், ரெண்டு கலர் பெயிண்ட்டை மிக்ஸ் பண்ணி அதுலேருந்து ஒரு கலர் எடுப்பாங்க. அதில் வந்து அது மாதிரி மிக்ஸ் பண்ணி தேர்ச்சியாக எடுக்கக்கூடிய ஒரு கலரை ந புதுமையாக எடுக்கக்கூடிய பெயிண்டர் தான் வந்து ரொம்ப நிபுணத்துவம் வாய்ந்தவர், ரொம்ப கெட்டிக்காரர்னு சொல்லணும். அதே மாதிரி வந்து ஜோதிடர்கள் வந்து இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை அல்லது பல கிரகங்களுடைய சேர்க்கை அல்லது ஒரு கிரகம் ஒரு பாவகத்தில் அமர்ந்ததற்கான செயற்கை பலன், அதாவது அந்த பாவகத்துடைய பலன் என்ன, இந்த கிரகத்துடைய பலன் என்ன, இதை ரெண்டையும் கோர்வையாக ஒன்று சேர்த்து இது ரெண்டும் ஒன்று சேரும்போது எது மாதிரியான பலன் வரும், நம்ம உடனே அந்த பாவகத்துக்கான பலனையும் இந்த கிரகத்துடைய அந்த பாவகத்துக்கான காரகத்துவத்தையும் இந்த கிரகத்துக்கான காரகத்துவத்தையும் தனித்தனியாக சொல்லி இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. இந்த கிரகத்துடைய காரகத்துவம் அந்த பாவகத்துடைய காரகத்துவம் ரெண்டும் மிக்ஸ் ஆகும்போது எது மாதிரியான பலன் கிடைக்கும், அதிலேருந்து ஒரு ஒரு விஷயம் உருவாகும், அதுதான் என்ன அப்படின்னு பார்க்கணும். இப்போ அந்த வகையில் சூரியன் லக்னத்தில் இருக்கார் அப்படின்னு சொன்னால், லக்னம் அப்படின்னா என்ன, லக்னத்துடைய காரகத்துவங்கள் முக்கியமாக என்ன, லக்னம் என்பது உயிர். அடுத்து லக்னம் என்பது எண்ண ஓட்டங்களை குறிக்கக்கூடியது. லக்னம் வந்து உயிர், உயிருங்கிறதுனால உயிரில் மனம் நிலை பெறுது. அப்போ வந்து என்னன்னா நம்மளுடைய அந்த எண்ண ஓட்டங்கள் இருக்குல்ல, புத்தி, மனம், அகங்காரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சூட்சம உடல் வந்து ஆத்மாவில் நிலை பெறுவதாக வந்து ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லுது, வேதங்கள் சொல்லுது. இப்போ ஆத்மாவில் அந்த உயிர் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னத்தில் நிலை பெறக்கூடிய மனம், புத்தி, அகங்காரம். அகங்காரம்ங்கிறது நான் அப்படின்னு நம்மளை புரிஞ்சுக்கிறது. நான் நான் என்னுடைய பெயர் தியாகபாலா அப்படின்னா தியாகபாலா அப்படின்னு, அப்போ தியாகபாலாங்கிறது தான் நான் அப்படின்னு ஒரு சிந்தனை இருக்குல்ல நமக்குள்ள, அதுதான் அகங்காரம். நான் அப்படின்னு நினைக்கிறது வந்து அகங்காரம். அடுத்து வந்து மனம், புத்தி. இந்த மனமும் புத்தியும் தான் வந்து நமக்கு எண்ணங்களை வந்து ஓடச் செய்யுது. அதாவது புத்தியும் மனமும் எண்ணங்களுடைய ஊர்வலமாக அது காட்சியளிக்கிறது. அதாவது எண்ணங்களுடைய நம்மளுடைய சிந்தனையின் ஊர்வலம் தான் புத்தியும் மனமும், அது தனியாக ஒன்றும் இல்லை. இப்போ இந்த இது எதில் நிலை பெறுது அப்படின்னு சொன்னால் ஆத்மாவில் நிலை பெறுது. இப்போ இந்த ஆத்மா என்பது லக்கணம்.
இப்போ இதை நம்ம முக்கியமாக எடுத்துக்கணும். இப்போ லக்னத்தில் சூரியன் உட்கார்ந்துருக்கார் அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த உயிர் இருக்குல்ல, உயிர் சக்தி இருக்குல்ல, இந்த உயிர் சக்திக்கு இயற்கையாகவே சூரியனுடைய பண்புகள் என்ன, சூரியனுடைய காரகத்துவம் என்ன அப்படின்னா, சூரியனும் உயிர் காரகத்துவம் உள்ளது. இப்போ இந்த இடத்துல வந்து காரக பாவ நாஸ்தியை வந்து நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா ஒன்றாம் பாவத்தில் சூரியன் இருந்தால் அது வந்து காரக பாவ நாஸ்தியாக வராது. சில சில கிரகங்களுக்கு விதிவிலக்கு. இப்போ அந்த வகையில் ஒன்றாம் பாவத்தில் சூரியன் இருக்கார் அப்படின்னு சொன்னால், இவருக்கு இவருடைய ஆத்மா நல்ல ஒரு தலைமை பண்புக்குரிய ஆத்மா. இவருடைய மனம், புத்தி இதெல்லாம் வந்து தலைமை பண்பு பண்பை பற்றி சிந்திக்கும். ஏன்னா எண்ண ஓட்டங்கள் அந்த ஒன்றாம் பாவம் அப்படிங்கும்போது ம நம்மளுடைய எண்ண ஓட்டங்களை குறிக்கும். ஏன்னா மனம் புத்தி அங்கே அங்கே தானே இடம்பெறுது. அப்போ நம்மளுடைய எண்ண ஓட்டங்களை குறிக்கக்கூடிய அந்த ஒன்றாம் பாவகத்தில் சூரியன் அமர்ந்துட்டார் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்குன்னு சொன்னால், தலைமையை குறித்த எண்ண ஓட்டங்கள், தலைமை பண்பை குறித்த எண்ண ஓட்டங்கள். அதாவது நான் ஒரு தலைவராகணும், அல்லது வந்து ஒரு தலைவன் இப்படி இருக்கணும், ஒரு அதாவது வந்து அவங்கவுங்களுடைய தொழிலுக்கு ஏற்றது மாதிரி. ஏன்னா இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான தொழில் துறையில் இருப்பாங்க. ஒருத்தர் வந்து ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறாருன்னா அவருடைய எண்ண ஓட்டங்கள், சூரியன் இந்த லக்னத்தில் அமர்ந்தவர்களுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்கும்னா, எப்படியாவது தலைமை பொறுப்புக்கு வரணும் நம்ம அப்படிங்கிற எண்ண ஓட்டம் இருக்கும். இந்த எண்ண ஓட்டங்களோடு தான் அவங்க அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இது மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். அடுத்து அதே மாதிரி அரசியலில் ஈடுபடுறாரு அப்படின்னு சொன்னால், என்றைக்காவது ஒரு நாள் வந்து பெரிய தலைவராக வந்துடணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வந்து எந்த துறையில் அவங்க ஈடுபட்டிருக்காங்களோ அந்த துறையில் வந்து அவங்க ஒரு தலைமையான இடத்துக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் இருக்கும். சிலர் வந்து ஒரு ஒரு மாதம் வந்து ஒரு இருபதாயிரரூவா வருமானம் வர மாதிரி ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, இப்போ அந்த சூரியன் அமர்ந்திருக்கிறதுக்கும் அந்த ஒன்றாம் பாவத்தில் அமர்ந்திருக்கவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, அந்த இருபதாயிரரூவா போதும் குடும்பம் நடத்துவோம், அந்த வருமானத்தை வச்சு என்னென்ன பண்ணிக்கலாமோ அது ஒரு பிளான் போட்டு அந்த இருபதாயிரரூவாயோட ஒரு ஏதோ ஒரு எதர்ச்சியான ஒரு குடும்பம் நடத்தி நடத்திக்கிட்டு வருவாங்க. ஒரு வழக்கமான ஒரு வாழ்க்கை அப்படி தான் இருக்கும். மாதம் மாதம் இருபதாயிரரூவான்னா அதுக்கு தகுந்தது மாதிரி நடந்துக்குவாங்க. ஆனால் இந்த சூரியன் லக்னத்தில் உட்காந்தவங்க அந்த மாதம் இருபதாயிரரூவா வருமானம் வரக்கூடிய ஒரு தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, மேலும் அதை வந்து மேலும் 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 அதை மு அதிகப்படுத்தி ஒரு அது அந்த தொழில் அந்த தொழில் புரியுறாங்கல்ல பல பேர் அது மாதிரி தொழில் ஒரே இவர் செய்கிற தொழிலை வந்து பல பேர் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அதில் வந்து இவர் என்ன நினைப்பாருன்னா, எல்லாருக்கும் முன்னாடி நம்ம அந்த தொழிலில் வந்து எல்லாரோடையும் ஒரு மு முன்னோடியாக நம்ம வந்துடணும். அது தலைமை. எல்லாம் அந்த தொழிலில் யாருன்னு சொன்னால் குறிப்பிட்ட பேரை தான் இப்போ நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம இந்தியாவில் தொழில்னு சொன்னால் அதானி, அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி இது மாதிரி சொல்லுவோம். நம்ம உலக அளவுலனா நிறையா அந்த பணக்காரர், பெரிய தொழிலதிபர்கள் இவங்கள சொல்லுவோம். அது மாதிரி வந்து அவங்களையும் அந்த அந்த தொழிலில் அவங்க என்ன பார்க்குறாங்களோ, சும்மா ஒரு கடலை பீச்சில் கடலை விற்கிறவங்களா இருந்தால் கூட அந்த இடத்துல அவங்க தான் முன்னணியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இதுதான் வந்து தலைமை பண்பு. தலைமை பண்பு மட்டும் இல்லை, தலைமைக்குரிய குறிக்கோளோடு இருப்பாங்க.
அதே மாதிரி அரசியல் அரசியல்லையும் அவங்களுக்கு தலை, எங்கே போனாலும் இவங்களுக்கு ஒரு தலைமை பொறுப்பு கிடைச்சிரும். எங்கே போனாலும் இவங்களை ஒரு தலைவர்னு சொல்லி இவரை பார்க்குறாங்களே, சந்திக்கிறாங்கள, அவங்களே இவரை ஒரு தலைவர் ஆக்கிடுவாங்க. ஏன்னா இவருடைய பேச்சு, பாவனை, இவருடைய நடையுடை, இவருடைய உள்ளார்ந்த குணாதிசயம் எல்லாமே இந்த தலைமைக்குரியதாகவே இருக்கும். இப்படி தான் இப்போ இந்த சூரியன் லக்னத்தில் அமர்ந்தவர்களுக்கு எண்ண ஓட்டங்கள் எப்பொழுதுமே வந்து தலைமையை குறி குறிக்கோளாக கொண்டு இருக்கும். அடுத்து ஒரு ஆன்மீகவாதியாக அவர் இருந்தார் அப்படின்னா, சூரியன் லக்னத்தில் அமைந்த ஒரு நபர் ஆன்மீகவாதியாக இருக்கார் அப்படின்னு சொன்னால் எந்த நேரமும் ஆத்ம சிந்தனை, ஆத்மாவை அடைஞ்சிருவார் அவர். ஒரு ஆன்மீகம், நம்ம எவ்வளோ பேர் ஆன்மீகம் பார்க்க பண்ணுறாங்க, பார்க்குறோம், சாமி கும்பிடுவாங்க, மெடிடேஷன் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. எல்லாருமே ஆத்மாவை குறிக்கோளாக கொண்டு பண்ணுறாங்களா அப்படின்னா இருக்காது. ஆனால் ஆத்மார்த்த ஆத்மாவை குறிக்கோளாக கொண்டு செய்யக்கூடிய ஆன்மீகவாதிகள்லாம் வந்து இந்த சூரியன் லக்னத்தில் அமைந்தவர்கள் அல்லது சூரியன் மிகவும் சூட்சம முறையில் பலம் பெற்றவர்களாக தான் இருப்பாங்க. இப்போ இந்த சூரியன் லக்னத்தில் அமைஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு வந்து எப்பொழுதும் இந்த ஆத்மாவை அடையணும். அதாவது ஆன்மீகவாதியாக இருந்தால், ஆன்மீக துறையில் அவங்க இருந்தாங்கன்னா இல்லை ஆத்மாவை அடையணுங்கிற ஒரு எப்பொழுதும் ஆத்மாவை அடையக்கூடிய குறிக்கோள்லேயே இருப்பாங்க. உடலுக்காக வாழ மாட்டாங்க அவங்க. இது மாதிரியான விஷயங்களை நம்ம எடுத்துக்கணும். அடுத்து வந்து இந்த அப்பா அப்பா தந்தை அப்படின்னு சொல்கிறோம், தந்தை பூர்வீகம் இதெல்லாம் வந்து சூரியன் குறிப்பார்ல. இப்போ தந்தை வகை, தந்தை அதை பூர்வீகமாக வந்து அப்பா வந்து என்ன பேரில் இருந்தார், தாத்தா என்ன பேர் எடுத்துக்கிட்டு இருந்தார், எங்கள் குடும்பம் அப்படி பேரில் இருந்துச்சு, பேர் பெற்ற குடும்பமாக இருந்தோம், இது மாதிரி இருந்த நம்ம வந்து அதே பேர் இருக்கணும், இல்லை அதை விட நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு இந்த பூர்வீக குடும்பங்களுடைய வரலாறை பேசுவாங்க அவங்க. எப்பொழுதுமே அவங்களுக்கு வந்து இந்த பூர்வீக குடும்பத்துடைய தாத்தா, அப்பா மற்றும் சித்தப்பா, பெரியப்பா இவங்களுடைய யார் இதில் இப்போ ஒரு முக்கியஸ்தராக இருந்தாங்களோ அவங்கள பற்றி அடிக்கடி சொல்லுவாங்க, எங்கள் குடும்பத்தில் இப்படி ஒருத்தர் இருந்தார் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க வெளியில். இது மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு இருக்கும். அடுத்து வந்து குலதெய்வம், அவர்களுடைய குலதெய்வத்தை வந்து கண்டிப்பாக வந்து அவங்க எங்கே இருந்தாலும் தேடி போய் அடிக்கடி வழிபட்டுக்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப தூரமாக இருந்தால் கூட வாரத்தில் ஒரு முறை, வாரத்தில் ரெண்டு முறை இப்படியெல்லாம் போய் வழிபடுவாங்க. குலதெய்வத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருப்பார்கள். இது ஒன்று. அடுத்து வைத்தியத்துறையில் சார்ந்தவராக இருந்தால் வைத்தியத்துறையில் ஒரு நிபுணர், அதாவது வந்து பாரம்பரிய வைத்தியம், சித்தா, ஆயுர்வேதா, யுனானி இது போன்ற வைத்தியர்களாக இருந்தால் அவர்களுடைய வைத்தியத்துறையில் வந்து நிபுணத்துவம் பெற்றவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய வைத்தியத்துறையில் வந்து இவங்க வந்து சிறந்த வைத்தியர்களாக இருப்பார்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், இது மாதிரி அமைப்பில் உள்ளவங்க லக்னத்தில் சூரியன் அமர்ந்து சூரியன் பலம் பெற்ற அமைப்பில் உள்ளவங்க வைத்தியர்களாக இருந்தால் அவங்க சும்மா ஏதாவது ஒரு சாதாரணமாக ஒரு மருந்தை கொடுத்தா கூட பெரிய நோய் கூட குணமாயிடும். அதாவது பாரம்பரிய மருத்துவ மருத்துவராக இருந்தால் இது வந்து ஏன்னா இது இயற்கையாகவே அவங்களுக்கு ஆத்மார்த்தமாக இந்த ஆற்றல் இருக்கும். இது மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அடுத்து சுறுசுறுப்பாகவும் எப்பொழுதும் வந்து ஒரு ஆரோக்கியத்தன்மையோடு இருப்பாங்க. ஒரு தேசஸ் ஒன்று இருக்கும். அவங்க அவங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு தேசஸ், அவங்க ரொம்ப லேபராக வேலை பார்த்துக்கிட்டு ரொம்ப அழுக்காக இருந்தால் கூட அவங்கள்ட்ட ஒரு தேசஸ் இருக்கும். இது மாதிரியான விஷயங்கள்லாம் லக்னத்தில் சூரியன் அமர்ந்தால் இருக்கும். குறிப்பாக நேர்மையாக இருப்பாங்க.
ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, எல்லார்ட்டையும் நேரடியாக எதாக இருந்தாலும் பேசிடுவாங்க. அதே மாதிரி என்னன்னா யாருக்கும் கட்டுப்பட்டு போகக்கூடிய தன்மை இருக்காது. ஆனால் நெளிவு சுழிவு தெரியும். தட் கட்டுப்பட்டு போகக்கூடிய முரட்டுத்தனம் இருக்காது. முரட்டுத்தனம் செவ்வாய் தான். ஆனால் வந்து சூரியன் வந்து முரட்டுத்தனம் இருக்காது. தலைமையாக இருக்கணும்னு நினப்பாங்க. தன்னை விட தலைமை கொஞ்சம் தலைமைத்தன்மை அதிகமாக உள்ளவங்கள்ட்ட கொஞ்சம் இறங்கி குனிஞ்சு போவாங்க, மரியாதை கொடுத்து போவாங்க. அதே மாதிரி இவர்கள் வந்து யாரை பார்த்தாலும் எந்திரிச்சு கும்பிட்டு, ஒரு ஒரு விசேஷத்துலேயே ஒரு ஒருத்தர் வர்றாரு தெரிஞ்ச உடனே எந்திரிச்சு, அதை உட்காந்துக்கிட்டே கையை காட்டிகிட்டு இல்லாமல் ஆயின்ட்டு இல்லாமல் எந்திரிச்சு கும்பிட்டு அந்த பாரம்பரிய வழக்கப்படி அவர்களை வரவேற்கிறது, இது மாதிரி பண்ணுவாங்க. இவங்க அடி அடையக்கூடிய அந்த அணியக்கூடிய உடைகள் எல்லாம் பார்த்தா வந்து பாரம்பரிய உடைகளாக இருக்கும். நம்ம தமிழ்நாடுன்னா அந்த வேஷ்டி, ஒயிட் அண்ட் ஒயிட்டு வேஷ்டி, சட்டை, துண்டு போடுறது, இது மாதிரியான பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கும் அவங்கள்ட்ட. பாரம்பரியமாக அந்த சந்தனம் வைக்கிறது, விபூதி வைக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள். இல்லை வந்து வேறு இஸ்லாமியர்களோ அல்லது கிறிஸ்தவர்களோ அவர்களோட ஜாதகம் பார்க்குறாங்க. அது மாதிரி உள்ளவங்கன்னா அவங்களுடைய பாரம்பரியம் எப்படி, அவங்க குடும்பத்தில் என்னென்ன பாரம்பரிய பழக்கங்களோ அந்த பழக்கங்களை கடைபிடிப்பாங்க. இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சூரியன் லக்னத்தில் அமர்ந்தால் இது மாதிரி விஷயம் இருக்கும். இதில் பிரகாசமாக அவர்கள் வந்து குறிப்பாக எந்த துறையில் வந்து அவர்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அரசியல் துறையில். அரசியல் துறையில் வந்து கண்டிப்பாக அவர்கள் வந்து பெரிய லெவலில் முன்னேறக்கூடிய வாய்ப்புகளை வந்து அவர்களுக்கு இருக்கும். எப்பொழுதும் அவர்களுடைய எண்ண ஓட்டங்களில், ஏன்னா நல்லா எடுத்துங்க, லக்னம்ங்கிறது வந்து ஒருவருடைய எண்ண ஓட்டத்தை தான் முக்கியமாக குறிக்கும். அப்புறம் தலைப்பகுதி, நம்ம மூளைங்கிறது, அப்புறம் உயிர் உயிர் ஆத்மா ஒன்று நம்பர் ஒன் காரகம் ஆத்மா லக்னம். அடுத்து வந்து அவருடைய எண்ண ஓட்டங்கள், இது ரெண்டும் தான் நம்பர் ஒன் காரகம். அப்புறம் தான் நீங்கள் அடுத்த காரகம்லாம் எடுத்துக்கணும். இப்போ இந்த எண்ண ஓட்டங்கள் சூரியனின் காரகத்துவங்களை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த உயிரை உயிர் சக்தி அப்படிங்கிறது வந்து எப்பொழுதுமே அந்த அவருக்கு வந்து உயிரோட்டம் வந்து நல்ல பவராக இருக்கும். உயிர் சக்தி நல்ல பிரகாசமாக இருந்தாலே நிறையா பிரச்சனைகளை வந்து சமாளிச்சுட்டு வருவாங்க. அதனால தான் தன்னம்பிக்கை அதிகம். உயிர் சக்தி அதிக நல்ல நல்ல உயிர் சக்தி அவர்களுக்கு வந்து பிரகாசமாக வந்து வெளிப்படுது அப்படின்னு சொன்னால், ஆத்ம சக்தி வெளிப்படுதுன்னா அவங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை ஜாஸ்தியாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக முடிச்சிருவாங்க, எந்த ஒரு விஷயத்தையும் ஜெயிச்சிருவாங்க ஈஸியாக. இது மாதிரியான ஆற்றல்லாம் அவங்கள்ட்ட இருக்கும். அதனால் சூரியன் லக்னத்தில் அமர்ந்தவர்கள் என்னை பொறுத்தவரை ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு எடுத்துக்கணும். இதில் சிம்ம லக்னமாகவோ மேச லக்னமாகவோ இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு பெரிய போராட்டமான வாழ்க்கையும் எதிரிகள் நிறையா இருப்பாங்க. எதிரிகளெல்லாம் வீழ்த்தி பெரிய ஆள் ஆகக்கூடிய வாய்ப்பு உள்ளவர்களாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் மேசத்தில் வந்து மேச லக்னமாக இருந்து சூரியன் இருந்தால் மேசத்தில் சூரியன் உச்சம் பெறுவார். சிம்ம லக்னமாக இருந்து சூரியன் அதில் இருந்து ஆட்சி பெறுவார். இப்போ இது மாதிரியான இடத்துல இருக்கும்போது அந்த அந்த லக்கணத்தில் வந்து உச்சமும் இன்னொரு லக்கணத்தில் ஆட்சியும் பெறும்போது, இது மேச லக்கணமாக இருந்தால் அடிதடி சண்டை வம்பு இது மாதிரியெல்லாம் பல பிரச்சனைகள்லாம் பண்ணி அடிதடினாலேயே வந்து உயர்ந்து அரசியலில் பெரிய லெவலில் வரும். ஆனால் வந்து அர குறிக்கோள் இவங்களுக்கு வந்து தலைமை பொறுப்புக்கு வரணும், அதுக்காக தான் அதெல்லாம் பண்ணுவாங்க. சும்மா வேஸ்ட்டாக பண்ணிட மாட்டாங்க. அதே மாதிரி வந்து சிம்ம லக்கணத்தில் இருந்தாலும் அவங்க வந்து என்னுடைய அனுபவத்தில் சிம்ம லக்கணத்தில் லக்கணமாக அமைஞ்சு சிம்ம லக்கணத்தில் சூரியன் உள்ளவங்களாம் பெரிய வைத்தியர்களாக இருக்காங்க. பெரிய பெரிய வைத்தியர்கள், பெரிய கண்டுபிடிப்பாளர்கள், அதாவது விஞ்ஞானிகள், கண்டுபிடிப்பாளர்கள், இது மாதிரி இந்த அமானுஷ்ய விஷயங்களெல்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய நபர்கள், இது மாதிரி இருக்காங்க. ஆனால் வந்து சிம்ம லக்கணம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. மேச லக்கணத்தில் உச்சம் பெற்ற சூரியன் இருந்து லக்கணமாக இருந்துச்சுன்னா அது வந்து அவங்க வந்து கொஞ்சம் கரடு முரடாக போவாங்க. தலைமை பொறுப்பு ப பொறுப்பு தலைமைக்கு போகிறதுக்காக சில அகடபகடை வேலைகள்லாம் செய்வாங்க. ஆனால் வந்து இந்த சிம்மத்தில் சூரியன் இருந்து சிம்ம லக்கணமாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து அகடபகடையெல்லாம் செய்ய மாட்டாங்க. நேர்மையாகவே பேசி அதனாலேயே நிறைய பகைகள்லாம் வந்து நேர்மைக்காக உழைத்து போராடி தலைவர்களாவாங்க. அது மாதிரியான அனுபவம் தான் நிறையா நம்ம ஜாதகத்தில் பார்த்துருக்கோம். அதனால் சூரியன் வந்து லக்னத்தில் இருந்தால் இது மாதிரியான பலாபலன்களை எடுத்துங்க. ஒன்று லக்னத்துடைய காரகத்துவம், முக்கியமாக வந்து எண்ண ஓட்டங்கள் எடுத்துங்க. இந்த எண்ண ஓட்டங்கள் சூரியன் வந்து அதில் அமர்ந்திருக்கார் அப்படின்னு சொன்னால் அந்த சூரியனுடைய காரகத்துவத்தை அடிப்படையாக கொண்டதாக தான் அவங்களுடைய எண்ண ஓட்டம் இருக்கும். அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு கால்குலேஷன் பண்ணி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பலன் எடுக்கணும். இதுதான் அதில் உள்ள விஷயம். அடுத்து இதே மாதிரி அந்த லக்னத்தில் வந்து எந்தெந்த கிரகங்கள் அமர்ந்தால் எது மாதிரியான நம்ம அந்த பலன் எடுக்கணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம்.